நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலைகளா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப அந்த காலையில் பிரேயரில் ஒரு பாட்டு அருமையாக இருக்கும். சூரியன் வருவது யாராலே, சந்திரன் திரிவது எவராலே, யார் இதற்கெல்லாம் அதிகாரி, அதை நாம் எண்ணிட வேண்டாமோ, அல்லா என்பார் சில பேர்கள், அறநெறி என்பார் சில பேர்கள் அப்படின்னு அந்த பாட்டை சொல்கிற போது அந்த சர்வ சமய கடவுளர்களை ஒன்றாக மனதில் நினச்சி அந்த பாடுகிற பாட்டை போல் கம்பனும் என்ன பண்ணுறார் அப்படின்னா, இந்த உலகத்தையெல்லாம் உருவாக்கி நடத்தி அதை தேவையான போது அழிக்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு சக்தி இருக்குமானால் அந்த சக்தியே ஒரு உருவமாக தலைவனாக உருவெடுக்கும். அந்த தலைவனுடைய திருவடியை வணங்கி தொடங்குகிறேன். இந்த உலகத்தில் யாரும் இப்படி சொல்ல முடியாது. அப்படியான அருமையான பாடலை நீங்கள் இந்த 10 நாளும் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. வேறு வழியில் கேட்டாகணும். ஏன்னா தமிழ்தாய் வாழ்த்து தேசிய கீதம் மாதிரி தான் இதுவும் சரி. இது நேற்று பாடினாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, இன்றைக்கும் சொல்லுவோம், நாளைக்கும் சொல்லுவாங்க. இந்த அருமையான பொன்விழா காணுகின்ற கம்பன் கழகம் நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த திரையரங்க நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய பரணி அவர்கள், ஜெயா தொலைக்காட்சியில் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றிருந்த போது, வணக்கங்க, 4 ஆண்டு காலம் அவரோடு பணியாற்றுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. மிகச்சிறந்த ஒரு நிர்வாகி, மிகச்சிறந்த ஒரு கிரியேட்டர், படைப்பாளி. அத்தகைய பெருமை மிகுந்த பரணி அவர் சொன்னார், எத்தனை கம்பன் கழகங்கள் பொன் விழா கண்டிருக்கு, எத்தனை கம்பன் கழகங்கள் வந்து சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பட்டியல் கொடுத்தாரு. அதில் 10 நாட்கள் கம்பன் கழகம் அந்த விழா நடைபெறுகின்ற ஒரே ஒரு கம்பன் கழகம் புதுக்கோட்டை கம்பன் கழகம் மட்டும்தான் அப்படின்னு அவர் சொன்னார். அதுவே நமக்கு அந்த புள்ளி விவரம் காதுக்குள்ளே ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ கூட தலைவர் அவர்களை வணக்கத்திற்குரிய திருப்பணி செம்மல் திரு ராமச்சந்திரன் ஐயா அவர்கள், அவரை நான் இப்படி பொன்னாடு போத்து வாழ்த்துறப்ப என்ன சொன்னேன் தெரியுங்களா? இது பொன் விழா, நூற்றாண்டு விழாவையும் நீங்கள் நடத்தணும், எங்களையும் கூப்பிடணும் அப்படின்னு இருக்கேன். நீங்களும் வந்துடணும் எல்லாரும். பேராசையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதனால் என்ன, 120 ஆண்டு காலம் வாழ்ந்த ராமானுஜர் வாழ்ந்த பூமி தானே இது, அதனால் நமக்கு தெரியும் இல்லையா? ஆசைப்படுவோம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த அற்புதமான கம்பன் கழகத்தை கட்டிக்காத்த பெருமை மறைந்த ஐயா சம்பத் அவர்கள், அவர் இருக்கிற போது அந்த ஒரு ஆற்றல், பேச்சாளர்களை நடுங்குகிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கப்பயே அவர் தப்பு விட்டாருன்னா குறித்து வச்சு அதை சொல்லிடுவார். இந்த இடத்துல நீங்கள் அந்த பாட்டில் அதை தப்பு விட்டுருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுவார். அப்படியான ஆற்றல் மிகுந்தவர், பேச்சாளர், செயலாளர், இத்தனை பெருமைகளை கொண்ட அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டாலும் ராமனின் திருவடியிலே அவர் சென்று இருப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அவருடைய ஆத்மாவை வணங்கி அவர் விட்டு சென்ற பணியினை தொடர்ந்து செய்கின்ற பெருமக்கள். கம்பன் கழகத்தினுடைய தலைவர் ராமச்சந்திரன், ராமச்சந்திரன் தவிர வேறு யார் கம்பன் கழகத்தில் தலைவராக இருக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? ராமச்சந்திரன் தான் தலைவர். எப்படி அப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு முறை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் வந்து கதைவசனகர்த்தா மா லட்சுமணன் அவர்களை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருந்தாரா காலை உணவுக்கு. அப்போ வந்து அவன் அந்த அம்மா பரிமாறுறாங்க, எம்ஜிஆர் உட்காந்துருக்காரு, லட்சுமணன் உட்காந்துருக்காரு, சாப்பிட்றாங்க. அப்போ லட்சுமணன் சொன்னாராம், எவ்வளவு நாளாச்சு இப்படி சாப்பிட்டு அப்படின்னாராம். உடனே எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு, ஒருவேளை நல்ல சாப்பாடுங்கிறதுக்காக சொல்கிறாரோ அப்படின்ட்டு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, ராமச்சந்திரன் பக்கத்தில் லட்சுமணன் உட்காந்து ஜானகி பரிமாறுற ஒரு காட்சியை 16 பேர் தான் கைதட்டிங்க, மற்றவர்கள் கேட்கலையா? அங்கே பின்னாடி கேட்குதா? இங்கே பாருங்க, கொஞ்சம் ஒத்துழைச்சா தான் நாங்கள் பேச முடியும். இப்போ என்ன ஆச்சுன்னு நான் சொல்லட்டுமா? ஏன் கை தட்ட மாட்டேங்குன்னு தெரியுமா? முந்தியெல்லாம் சினிமாவுக்கு போனால் கை தட்டுவோம், இலக்கிய கூட்டத்துக்கு போனால் கை தட்டுவோம். இப்போ டிவியாக பார்த்து கை தட்ட முடியலை. வீட்டுக்குள்ளே கை தட்ட முடியுமா? வீட்டுக்குள்ளே கை தட்ட முடியாது. ஃபோனை பார்த்து கை தட்டினா ஃபோனு கீழே விழுந்துருவோம். இப்போ அவருங்க நன்றியா. அப்போ அந்த கைதட்டுறது மறந்து போச்சோ என்னமோங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். என்ன காரணம்? உற்சாகப்படுத்துதல்ங்கிறதாங்க. நம்மளை அறியாமல் தான் கைதட்டணும். இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த தொகுப்பாளர்கள் பல இடங்களில் வந்து கைதட்டுங்க கைதட்டுங்க, வணக்கம் சொன்னால் கைதட்டுங்க, வாழ்த்து சொன்னால் அப்படி சொல்கிறப்ப தான் நமக்கு ரொம்ப அப்படியே ஒரு கொலவெறி மனசுக்குள்ளே வருது. அதனால் இப்போ அதெல்லாம் தாண்டிடுச்சு. இப்போ என்ன தெரியுங்களா, தொலைக்காட்சி உள்பட எல்லாத்துலேயுமே என்னென்னா யாரையும் நம்புறதில்லை. அந்த கைதட்டுறதை போடு அப்படின்னா அது கைதட்டுறது ஒரு லட்சம் பேர் கைதட்டுறாங்க. அது எங்கே எடுத்த கைதட்டோ தெரில.
அதுவும் அவர் பேசக்கூட ஆரம்பிக்கலைங்க, அப்போவே கைதட்டி சத்தம் கேட்குது. அதாவது கைதட்டி வரவேற்கிறாங்களாம். நான் என்ன சொல்கிறேன்னா, உள்ளே போய் நம்மளை என்னமா செய்யணுங்க. ஜெயகாந்தன் சொன்னார்ல, என் எழுத்து வாசகனை ஏதாவது செய்தால்தான் நான் வெற்றி பெற்றேன். கோவப்படணும், அழுக வரணும், எரிச்சல் வரணும், என்னமாவது பண்ணணும். மண்ணு மாதிரி உட்காந்துட்டு புத்தகம் படிக்கப்படாது. அந்த மாலை நேரத்துலையோ மழை பெய்கிற நேரத்துலையோ வீட்டு ஜன்னல் ஓரத்தில் இந்த கடலப்பருப்பு எதையாவது தின்னுக்கிட்டு நாம் புத்தகம் படிச்சுட்டு இருக்கப்ப புத்தகத்தில் வரக்கூடிய அந்த கதாநாயகனோ கதாநாயகியோ மழையில் நனைஞ்சிட்டு போகிறாங்கன்னு சொல்கிற போது ஒரு மண்வாசனை வருது இல்லையா? இப்போ நம்ம புத்தகத்துக்குள்ளேயே இருப்போங்க. இந்த பக்கம் மழை பெய்யும், அந்த பக்கம் புத்தகம், இது அப்படியே பார்ப்போம். நான் எனக்கு இருந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். என்னை பற்றி நிறைய சொன்னாங்க. சோழவந்தானில் அங்கே இருக்கக்கூடிய திரையரங்கத்தில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, மணல் பரப்பியிருப்பாங்க டூரிங் தேட்டர் மாதிரி. அதுக்கு நம்ம உள்ளே போய் படுத்து தான் நாங்கள்லாம் படம் பார்ப்போம். இப்போ என்னமோ அது பெரிய விஞ்ஞானமாக காட்டுறாங்க பல தேட்டர்களில். நீங்கள் அதுக்கு வந்து 1000 ரூபா, நீங்கள் அப்படியே படுக்கலாம். அதில் பல பேர் குப்புறப்படுத்துகிறாங்க, இது எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி, இதை பார்க்காட்டி என்ன அப்படின்னு சொல்லி அப்படி படுத்துருப்போமா. பாதாள பைரவின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? இப்படி தான் பழைய படமாக தான் சொல்லுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதாள பைரவி. இப்போ அவர் கூட சொன்னார்ல, 60 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்களே அப்படின்னு சொன்னார்ல, அது கேட்டுக்கங்க. பாதாள பைரவி. அதில் அந்த என்டி ராமாராவும் அந்த கதாநாயகி, அவங்க பேர் மாலதி நம்ம தெரில, பேர் மறந்துட்டேன். தெரிஞ்சு சொன்னீங்கன்னாலும் நான் பாராட்டுவேன், வயசை பற்றி கவலைப்படாதீங்க, தெரிஞ்சிருச்சுங்கிறதுக்காக. அதில் அவங்க அந்த நில ஒளியில் பாடுற பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை இப்படி ஸ்க்ரீனில் இப்படி பார்த்துக்கிட்டே மண்ணில் படுத்துருப்போங்க. அப்படியே உருண்டு வெளியே வந்தால் வெளியே நிலா இருக்குங்க. அந்த ஏன்னா அதில் செவரு இருக்காது. இப்படி வெளியே உருண்டு வந்து பார்த்தா அங்கே அந்த நிலா இருக்கும், அப்படியே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அது ஒரு இயற்கையோடு இருக்கிற மாதிரி நமக்கு தோணும் இல்லையா? அதுபோல் ரசிக்கிற போது சந்தோஷமாக ரசித்து மகிழ்ந்து பாராட்டி, சாப்பிட்றப்ப கூட உணவை அதை ரசித்து சாப்பிடணும், ருசித்து சாப்பிடணும். அந்த சமையல் செஞ்சவங்கள ஒரு பாராட்டாவது பாராட்டணும். மண்ணு மாதிரி உட்காந்து திங்கப்படாது. அதுவும் சில பேர் இந்த இப்படி செல்லை பார்த்துக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு என்னத்தையாவது, அதுவும் சாப்பிட்றப்ப எப்படி இருக்குன்னு அம்மா கோவத்தில் கூட கேட்டுரும். இல்லை இட்லி நல்லா இருக்குது, அது பரோட்டா அப்படியா, சரி பரவாயில்ல. அதனால என்னன்னா அது என்னன்னு கூட தெரியலன்னு என்ன அர்த்தம்? ஒரு அம்மா பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டுச்சு, உங்கள் வீட்டுக்காரர் எதை விரும்பி சாப்பிடுவார், அது எதை போட்டாலும் திங்கும். இங்கே பாருங்க, மாடு கூட அதுக்குரிய உணவை தாங்க திங்கும், புலி அதுக்குரிய உணவை தான் திங்கும். இது எது போட்டாலும் திங்கும்னா என்ன அர்த்தம்?
அது மட்டும் இல்லை, வாசனை. இப்போ நான் அந்த குக் வித் கோமாளியில் வர்ற போது அந்த ரெண்டு இவங்க வந்து சமையல் கலை வல்லுநர்கள் வந்தாங்க. அவர் அந்த குண்டார் தாமு அவரும் இன்னொருத்தரும் ரெண்டு பேர் வந்தால், பட்டுன்னு ஒருத்தர், வெங்கடேஷ் பட். அதெல்லாம் கரெக்டாக சொல்லுங்கள். ராமாயணத்தில் ஒரு வரி கேட்பேன், டக்குன்னு சொல்லணும். இல்லை சும்மா பயப்படாதீங்க. ஆமாம், படக்குன்னு போன் எடுத்து வச்சு அப்படியா அப்படின்ட்டு கிளம்பக்கூடாது. அப்படியே ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அது ஒரு டக்குன்னு சொன்னீங்களே அதே போதும். அவங்க எல்லாரும் பண்ணுற சமையலையும் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவங்க இருக்க பாவம் அவங்களுடைய நிலை போயிடும். என்ன செய்வாங்க தெரியுங்களா? அப்படி மோந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சி போடலாங்க. மோந்து பார்த்தாலே அவங்க சரியான சமையல் கலை வல்லுநர்னா யாருன்னா அதை வந்து நுகர்ந்து பார்த்து அதனுடைய சுவை அறிய வேண்டும். இதுதான் உண்மையிலேயே பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது. இதுக்கு நீங்கள் எங்கே போகணும் தெரியுமா? விக்ரமாதித்தன் கதை. நம்ம இப்போ வந்துடுவேன், கொஞ்சம் நேரம் தயாராகிட்டு இருக்கோம், தான் வேற ஒன்றும் இல்லை. விக்ரமாதித்தன் கதையில் காடாறு மாதம் நாடாறு மாதம் விக்ரமாதித்தனும் பட்டியும் அவங்க அப்படி மாறு வேடத்தில் எல்லா இடத்துக்கும் போய் பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப விக்ரமாதித்தனும் பட்டி அவரோட தம்பி மந்திரி அப்படி போகிறப்ப திடீர்னு விக்ரமாதித்தன் சொல்லுவார், பட்டி எங்கேயோ கோழி குழம்பு வாசம் அடிக்குது அப்படிம்பார். பாருங்க, கோழி குழம்பு சமயக்கட்டை தாண்டி ஹாலை தாண்டி வீட்டை தாண்டி தெருவுக்கு வந்து அடிக்குது. அப்போ அவருடைய நுகரும் தன்மை எப்படி இருக்கு பாருங்க. அந்த குழம்பு எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்க. இப்போ இப்படி சொன்ன உடனே நமக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது விக்ரமாதித்தன் மேலே. அதுக்கு பட்டி ஒரு அடி அடிச்சார். எப்படி தெரியுமா? மகாராஜா உப்பு இல்லாமல் கொதிக்குது அப்படின்னாராம். இதில் என்ன வித்தியாசம்? அவர் வாசனை வருதுன்னாரு, அது உப்பு இல்லாமல் கொதிக்குதுன்னாரு. அப்படின்னா என்ன தெரியுங்களா? உப்பு சரியாகவோ கொஞ்சம் கூட இருந்தால் தான் வாசனையே வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உப்பு போடலைன்னா வாசனை தூக்கலாக வராது. அதனால தான் கிராமத்தில் திருட்டுக்கோழி சமைக்கிறப்ப உப்பு போடாமல் சமைப்பாங்க, தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா தெரிஞ்சு வந்துருவாங்க. இது எப்படி எனக்கு தெரியும்னு கேட்கக்கூடாது. விக்ரமாதித்தன் கதையில் படிச்சிருக்கேன், கோழி பிடிச்சிருக்கேன்னு நினைக்கக்கூடாது, படிச்சிருக்கேன், சரியா? அப்போ நுகரும் தன்மை, ரசிக்கும் தன்மை, ஒரு நல்ல செய்தியை பார்த்து பார்க்குற போது நம்ம அதோட ஒன்றும் தன்மை அது.